நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு 2023. இந்த தேர்வுகள் தொடர்பான அனைத்து வழக்குகளும் முடித்து வைக்கப்பட்டு சென்னை உயர் நீதிமன்றமானது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் நம்ம காண இருக்கிறோம். ஸோ நேற்றைய ஹியரிங்ல கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட வழக்குகள் உங்களுக்கு இந்த ஸ்டார் கொஸ்டின் தான், சரிங்களா? இங்கிலீஷா இருக்கட்டும், ஸோ மற்ற பாடங்களாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா 150 வினாக்கள்ல குறைந்தது 25 வினாக்கள் வரைக்கும் ஸ்டார் கொஸ்டின் பிளஸ் ஒரு வினாவிற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட விடைகள் என்பதுதான் வழக்கினுடைய தன்மையாக இருந்தது. ஸோ இருந்தாலும் இந்த வழக்கை குறித்த இந்த ஸ்டார் கொஸ்டின் வந்து உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதற்கு வந்து டிஆர்பி, சரிங்களா, டிஆர்பி வந்து மதிப்பெண் கொடுத்துட்டாங்க. அந்த வினாக்களை ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு சிவி கொடுத்திருந்தா கூட அதுல எந்த பாதிப்பும் கிடையாது என்கக்கூடிய ஒரு கான்செப்டை நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனா இந்த ஸ்டார் கொஸ்டினுக்கு மார்க் கொடுத்ததுனால பாதிப்பு எந்த அளவுக்கு இருந்தது என்பதை மனுதாரர்கள் தரப்புல முழுமையாக வந்து பாத்தீங்கன்னா வாதிட முடியல, முழுமையான விளக்கங்கள் கொடுக்க முடியலங்கிறதுனால சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த UGTRB star கொஸ்டினுக்கு எதிரான அனைத்து வழக்குகளும் முடித்து வைக்கப்பட்டது. ஸோ இதுல உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில வழக்குகள் இருக்கு. ஸோ இந்த வழக்குகள்ல சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் இதற்கும் பொருந்தும் என்பதுதான் தற்பொழுதைய நடைமுறை. ஒரு பெஞ்சு, சரிங்களா, சிங்கிள் பெஞ்சில் இருக்கக்கூடிய வழக்குல வரக்கூடிய தீர்ப்பு என்பது உங்களுக்கு சென்னை உயர் நீதிமன்றத்துல வரக்கூடிய தீர்ப்பு தான் மதுரையிலையும் உங்களுக்கு பொருந்தும் என்பதனால UGTRB தொடர்பான அனைத்து வழக்குகளும் முடித்து வைக்கப்பட்டுள்ளது. பணி நியமனம் என்பது மிக விரைவில் ஆசிரியருக்கு வழங்கப்படுங்கிறதுல எந்தவித மாற்றம் கருத்துக்களும் கிடையாது. இதற்கு ஸ்டே ஆர்டர் கொடுக்கும் பொழுதே நம்ம தொடர்ச்சியாக வீடியோ கொடுத்திருந்தோம். இது கால தாமதத்தை ஏற்படுத்துமே தவிர சேவை முடித்து பணிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இதை குறித்து எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. உங்களுக்கான பணி நியமனம் விரைவில் வழங்கப்படும் சொல்லியிருந்தோம். நேற்று கூட நம்ம ஒரு வீடியோ கொடுத்திருந்தோம். அதுலேயுமே பள்ளி கல்வித்துறை அமைச்சர்கள் ஆகஸ்ட்ல பணி நியமனம் வழங்கப்படும் சொல்லி சொன்ன அந்த தகவல் கூடயும் நம்ம தொடர்ச்சியாக உங்களுக்கு பதிவு செஞ்சிருந்தோம். ஸோ அதை மெய்ப்பிக்கக்கூடிய அளவில் மிக விரைவில் ஆசிரியருக்கு பணி வழங்கப்படும். ஸோ இருந்தாலும் இனி ஒரு சில தகவல்கள் என்பது மனுதாரர்களின் சார்பாக அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வுல இது வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள், அப்பீல் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவி கொண்டிருக்குது. அப்படி இருந்தாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா இனி ப்ராசஸ் வந்து என்பது வந்து பார்த்தீங்கன்னா சற்று காலதாமதமாகும். ஆனால் பணி நியமனத்திற்கு எந்த ஒரு இடையூறும் இருக்காது என்பதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இது தொடர்பாக அடுத்து வந்து மேல்முறையீடோ தொடர்ச்சியான வழக்குகள் இனி இருந்தாலுமே நம்மளுக்கு பணி நியமனத்திற்கான தடைகள் எதுவும் இல்லை என்பதை ஆசிரியர்கள் புரிந்து கொள்ளுங்கள். மிக விரைவில் நம்ம என்ன செய்யலாம், நமக்கான பணிகளை எதிர்பார்க்கலாம். மேலும் இதனை குறித்த தகவல்கள் வேறு ஏதேனும் கிடைக்கின்ற பட்சத்தில் உடனுக்குடன் நமது சுபி குழுவின் சார்பாக உங்களுக்கு தகவல் வழங்கப்படும். அதுவரை சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.